வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. வரக்கூடிய குரூப் 2 2A எக்ஸாமுக்கு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தில் 2 ஆண்டுகள் கேட்டால் எப்படி போடணும் அப்படின்னு பார்த்தாச்சு. இப்போ அதுக்கு அடுத்ததான் 3 ஆண்டுகள் கொடுத்தா எப்படி போடலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின் அவ்வளோ இம்பார்ட்டனா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பாருங்களேன், 8th new புக்கில் இருக்குது, சூப்பர். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2024 குரூப் 4 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ கொஞ்சம் புரியணுன்றதுக்காக ஒரு மாடல் சம்மம் எடுத்து வந்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2022 குரூப் 4லையும் 2020 TNPSC எக்ஸாம்லேயும் கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா 2025 குரூப் 1ல கேட்டாங்க. ஸோ குரூப் 1 எக்ஸாமில் ஒரு கேள்வி, அதுவும் 2025 இந்த வருஷம் நடந்ததில். அதுக்கப்புறம் 2024 குரூப் 4, 2022 குரூப் 4ல் கேட்டதால இப்போ குரூப் 2ல தான் இது வரைக்கும் கேட்கல. அப்போ இதில் ஏதாவது ஒரு மாடல் கேட்க வாய்ப்பு இருக்குதா? கரெக்டா? ஸோ அதனால் என்ன பண்ணலாம், ஒரு 5 கொஸ்டின் தான், 4 கொஸ்டின் நான் நடத்திடுறேன், ஒரு கொஸ்டின் உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக கொடுத்துட்றேன். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், சரிங்களா? பாருங்களா. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. ரைட்டு, ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ஆல்ரெடி 14 கேள்விகள் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தில் பார்த்து முடிச்சாச்சு 2 வருஷத்துக்கு, சரியா? ரைட்டு, இங்கே பாருங்க, கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு P is equal to 8000, ஆண்டு வட்டி R is equal to 5%, N equal to 3 ஆண்டுகள் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இதில் நான் வந்து என்னன்னா 3 ஆண்டுகள்னா 3 முறை கண்டுபிடிக்கணுங்க. எப்படி சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்குங்க. நான் முதல்ல ஸ்டெப்பை சொல்லிடுறேன். இங்கே பாருங்களேன், ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, இந்த 3 பொசிஷன் நம்ம கண்டுபிடிக்கணும். செகண்டில் வரக்கூடிய எண்ணா கூட 3 பிரிக்கணும், தேர்டில் வரக்கூடிய எண்ணா கூட 1 பிரிக்கணும். இதை மட்டும் இந்த செகண்டையும் தேர்டையும், செகண்டையும் தேர்ட்லையும் வரக்கூடிய எண்ணை கூட்டிக்கணும். இவ்வளோதான் ஆன்சரே. ஸோ இப்போ நான் இந்த பொசிஷன், அதாவது ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டெல்லாம் கண்டுபிடிக்க போகிறேன். கண்டுபிடிக்கலாமா? முதல் எவ்வளோ அசல் இருக்குது? 8000. இங்கே எழுதிக்கிறேன், இங்கே இருந்துட்டுமா ஈஸி, 8000. ஓகேவா? அசல் 8000. இதா கூட பர்சன்டேஜ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 5% கொடுத்துருக்காங்க, 3 வருஷம்னு, சரிங்களா? ஸோ அசலாக கூட பர்சன்டேஜை தாராளமாக பெருக்கலாம். அப்படி பெருக்கணும்னா 2 0 கேன்சல் பண்ணணும். இருக்குதா? இருக்குதுன்னா ஓகே, இல்லைன்னா புள்ளி வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இருக்குது, கேன்சல் பண்ணிட்டேன். இங்கே பாருங்க, இப்போ 80 கூட 5 பெருக்க போகிறேன். 8 5 40, இந்த ஒரு 0 இருக்குல்ல, அதை அப்படியே சேர்த்துக்கணும், 400 ரூபா.
முதல் 400 ரூபாய் வந்திருக்கு. இங்க பாருங்க, நம்ம 3 ரோமன் லெட்டர் எழுதிருக்குல்ல, முதல் ரோமன் லெட்டர், ரெண்டாவது ரோமன் லெட்டர், மூணாவது ரோமன் லெட்டர். முதல் ரோமன் லெட்டர் என்ன ஆன்சர் வந்துச்சு? 400. அதை எழுதிங்க. புரியுதுங்களா? தெளிவா புரியுதா? ரைட்டு. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? இப்போ நான் ரெண்டாவது வருஷம் வரணும். ஓகேவா? முதல் வருஷம் 400 ரூபான்னு கண்டுபிடிச்சிட்டேன். ரெண்டாவது வருஷம் வரணும். ரெண்டாவது வருஷம்னா இப்போ 400 ரூபாய் வந்துச்சு இல்லை, அதில் கொஷினில் என்ன பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்களோ அதை பெருக்குங்க. இப்போ அசலா கூட இப்போதைக்கு 400 தான் அசல். ஓகேவா? அசலா கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணோம், இருக்குது பண்ணிட்டேன். இப்போ பெருக்குங்க, ஐ நாங் 20 அப்படின்னு வரும். ஸோ இது ரெண்டாவது வருஷம். ரெண்டாவது வருஷமா ரெண்டாவது வாட்டியை கண்டுபிடிக்கிறீங்களா? அப்போ ரெண்டாவது ரோமன் லெட்டரில் 20 அப்படின்னு எழுதிங்க. ஸோ இதில் நான் ஒரு இன்ட்டு சொல்லியிருக்கேன், 20ன்னு இருக்கு இல்லையா, இங்கே ரெண்டாவது இடத்துல வரக்கூடிய என்ன கூட 3 பெருகணுங்க. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்க, பெருக்கிடுங்க இப்போ. அப்போ பெருக்கிட்டா என்ன வரும்? ஓர் 3 3 ஈர் 3 6 60ன்னு வரும். கரெக்டாக புரியுது நான் சொல்கிறது? ரெண்டாவதாக 20 வந்துச்சு, வரக்கூடிய என்ன கூட 3 பெருகணும். ஓகேவா? ஸோ நான் 3 பெருக்கணும் 60ன்னு வருது. ஓகே, நெக்ஸ்ட் இப்போ நான் மூணாவது இதுக்கு போகணும். சரிங்களா? ஏன்னா 3 ஆண்டுகள் கேட்டிருக்காங்கல்ல, அப்போது நமக்கு ரெண்டாவது ஆண்டு 20ன்னு வந்துச்சு, அதான் கூட கொஷினில் கொடுக்குற பர்சன்டேஜை பெருக்கணும். அசலாக கூட பர்சன்டேஜை பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணோம். ஆனால் இங்கே ஒரு 0 தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் ஒரு 0 கேன்சல் பண்ணிட்டீங்க, மீதி ரெண்டா கூட 5 பெருக்கிடுங்க. பெருக்கி வரக்கூடிய விடையில மேபி 0 1 இருந்தால் கேன்சல் பண்ணி விட்டுருங்க. 0 இல்லைன்னா ஒரு 1, ஏன்னா ஒரு 0 கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுங்க. புரியுதா? புரியுது. அப்போ ஓர் 5 5 2 5 10ன்னு வரும். ஆல்ரெடி நம்ம என்ன சொல்லிருக்கோம், ஒரு 0 கேன்சல் பண்ணோமா, பண்ணிட்டேன். அப்போ 1 ரூபா அப்படின்னு வருது. எப்போ? மூணாவது ஆண்டு. அப்போ அப்படியே ஏற்றுவாங்க, மூணாவது ஆண்டு 1 அப்படின்னு கிடைக்குது. ஸோ நான் என்ன சொன்ன, ஒன்றா கூட 1 தான் பெருக்கணும் அப்படின்னா அதுதான் வரும். ஓகேவா? இங்கே பாருங்க, ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வருஷம் 60 வந்திருக்கு. ஓகேவா? ஏன்னா ரெண்டாவது வருஷம் 20 வந்துச்சு, அதோட 3 பேருக்கு இருந்தாலும் 60 வந்துருச்சு. மூணாவது வருஷம் 1ன்னு வந்திருக்கு, அதை கூட்டுங்க 61 ஆன்சர். அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. வேற எதுவுமே இல்லை, குழப்பமே இல்லை, தெளிவாக போடலாம். 61 ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இவ்வளோதான் ப்ரொசீஜரே. ஸோ 3 ஆண்டுகள் கேட்டாங்கன்னா 3 முறை தான் கண்டுபிடிக்கணும். 3 முறை கண்டுபிடிக்கும் போது ரெண்டாவது ஆண்டுல வரக்கூடிய விடையாக கூட 3 பெருக்குங்க. மூணாவது ஆண்டு வரக்கூடிய விடை எதுவுமே பெருக்க வேணாம், 1 பெருக்குங்கன்னு ஒரு ஞாபகத்துக்கு சொல்கிறேன். சரிங்களா? பெருகிட்டு அதாவது ரெண்டாவது ஆண்டையும் மூணாவது ஆண்டையும் கூட்டிங்க, அவ்வளோதாங்க. சரிங்களா? நான் சொன்னது என்னவோ எப்படி புரியுதோ அதை எழுதி வச்சுக்கோங்க, தெளிவாக புரியும். சரிங்களா? சப்போஸ் இன்னும் புரியல சார், வாங்க அடுத்த கணக்கு பார்த்தா தெளிவாக புரிஞ்சுப்பீங்க. இது பாருங்க, நான் 17வது கொஸ்டின், நான் 16 அடுத்தது வரது முடிச்சுட்டு, கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை காண்க. P is equal to 12,000, ஆண்டு வட்டி வீதம் R is equal to 8, N is equal to வந்து பார்த்தீங்கன்னா 3. சரிங்களா? இதில் வந்து நான் 10ன்னு வச்சுக்கிறேன். சரிங்களா? இது வந்து 8ன்னு typing mistake. R is equal to 10. சரியா? ஓகே, நல்லா கவனிச்சுங்க. இப்போ என்னன்னா அசல் வந்து 12,000, ஆண்டு வட்டி 10%, எண் வந்து 3 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ இது கண்டுபிடிக்கணும். இந்த இடத்துல 3 ஆண்டுகள் சொல்லிட்டாவே நம்ம என்ன பண்ணலாம், இங்கே எழுதிக்கலாமா, மேலே எழுதிக்கலாமா? இருங்க, இங்கே ஐஸ்ட் இங்கே எழுதிட்டு வரலாம், ஏன்னா ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஸோ 3 ஆண்டுகள் சொல்லிட்டா முதல் ஆண்டு, ரெண்டாவது ஆண்டு, மூணாவது ஆண்டு இதை போட்டுங்க. இதில் ரெண்டாவது ஆண்டில் 3 பெருக்கணும், மூணாவது ஆண்டில் 1 பெருக்கணும். இந்த ரெண்டாவது ஆண்டும் மூணாவது ஆண்டுல வருது பாருங்க வேல்யூ, அதை கூட்டிக்கணும். அவ்வளோதான் ஆன்சரே. சரியா? இதான் கான்செப்ட். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் கொடுத்துருக்காங்க, 12,000 அசலுங்க. அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்கலாம், பர்சன்டேஜ் 10%. கரெக்டா? கரெக்ட். ஸோ இப்போ அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணிட்டேன். அப்போ 1200ன்னு வரும். இது மொதல் வருஷம். நமக்கு மொதல் வருஷம் வேலையே கிடையாது, ஜஸ்ட்டு சும்மா எழுதி வச்சுக்கிறேன், அவ்வளோதான். அது வந்து கணக்கில் வரவே வராது. ஓகேவா? அதுக்கு அடுத்ததாக இப்போ நான் ரெண்டாவது வருஷம் போகணும். ரெண்டாவது வருஷம் போனோம்னா மொதல் வருஷம் 1800 ரூபான்னு வந்துச்சு இல்லை, அதான் கூட கொஷினில் கொடுக்குற பர்சன்டேஜை பெருக்குங்க. அசலாக கூட பர்சன்டேஜை பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணோம், 2 0 இருக்குது, கேன்சல் பண்ணிட்டேன். இப்போ 120ஓட 1 பெருக்குன்னா 120 தான் வரும். இது ரெண்டாவது வருஷம். கரெக்டா? இப்போ நான் 120 ரெண்டாவது வருஷத்தில் போட்டுக்கிறேன். இங்கே நீங்கள் போடும் போதே அந்த வேலையை முடிச்சிருங்க. 3 முறை போடணுங்க. 12 12 24, 24 ஒரு 12 எவ்வளோ வருது? 36. சரி, 360. அவ்வளோதாங்க. புரியுதா? 360. நான் இதை 3ஆல இங்கேயே பெருக்கிட்டேன், 360. சரிங்களா? ஃபர்ஸ்ட் வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ மூணாவது ஆண்டு கண்டுபிடிச்சி கூட்டினா ஆன்சர், அவ்வளோதான் ஸ்டெப்பே. சரிங்களா? இப்போ நம்ம மூணாவது வருஷம் போவோம். மூணாவது வருஷம் போனால் ரெண்டாவது வருஷம் 120 வந்துச்சு, அதான் கூட 10% பெருக்குங்க. இப்போதைக்கு நான் மூணாவது வருஷம் போனால் ரெண்டாவது வருஷம் இருக்குது இப்போ எங்களுக்கு 120, அதில் 10% கொஷினில் கொடுத்துருக்காங்கல்ல, அதை பெருக்கிறேன். அப்படி பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணோம், இருக்குது பண்ணிட்டேன். அப்போ 12 அப்படின்னு வரும். ஒன்றா கூட 12 பெருக்குன்னா 12ன்னு வரும். இது மூணாவது வருஷம். ஸோ அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இங்கே இடத்துல 12ன்னு வச்சுங்க, மூணாவது வருஷம். இதாக கூட 1 பெருக்கணும், 1 பெருக்குன்னா அதே தான் வரப்போகுது. ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் என்ன ஸ்டெப்புன்னா ரெண்டாவது வருஷம் வந்த 120 கூட 3 பெருக்கும் போது 360ன்னு வந்துச்சு. மூணாவது வருஷம் வெறும் 12ன்னு வந்திருக்கு. கூட்டினா ஆன்சர், அவ்வளோதாங்க ப்ரொசீஜர். ஓகேவா? புரியுதா? மனசுலேயே போகலாம், ரொம்ப ஈஸி தான். ஸோ 2 7 3 372, 372 ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ரொம்ப எளிமையான கொஷின், கண்டிப்பாக புரியும் அப்படின்னு நம்புறேன். சரிங்களா? புரியுதுங்களா? ரைட்டு, அடுத்த கணக்கு பார்க்கலாம். அடுத்தது 2024 குரூப் 4ல் கேட்டிருக்காங்க. அந்த கொஷினை பார்த்துருவோம். பார்க்கலாமா? இருங்க, இதெல்லாம் அழிச்சு விட்டுறேன், ஏன்னா இதெல்லாம் இருந்துச்சுன்னா டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். பார்த்தீங்களா எத்தனை இருக்கு. ஸோ அடுத்த கேள்வி கூட அழிச்சிடலாம், ஏன்னா அதிலே நம்ம போடணும்ல, இதே அழிச்சிடலாம். ரைட்டுங்க, சரி, ஓகே. இப்போ வாங்க, இந்த என்ன கொஷின்னா 2024 குரூப் 4ல் கேட்டிருக்காங்க. அசல் தொகை ரூபாய் 10,000 ஆனது 15% ஆண்டு வட்டியில 3 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அசல் 10,000, 15% கொடுத்துட்டாங்க, 3 ஆண்டுகளுக்குன்னு சொல்லிட்டாங்க. 3 ஆண்டுனா நம்ம என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா முதல் ஆண்டு, ரெண்டாவது ஆண்டு, மூணாவது ஆண்டு. சரிங்களா? ஸோ ரெண்டாவது ஆண்டில் வரக்கூடிய மதிப்பாக கூட 3 பெருக்கணும். மூணாவது ஆண்டாக கூட வரக்கூடிய மதிப்பில் 1 பெருக்கி கூட்டினா ஆன்சர். இப்படிதான். ஸோ இப்போ என்னன்னா 10,000 நம்ம இங்கே எழுதலாம். இங்கே எழுதுனா ஈஸியாக இருக்கும். அசல் 10,000ங்க. ஓகேவா? ஸோ இதாக கூட பர்சன்டேஜ் பெருக்கலாம். பர்சன்டேஜ் எத்தனை பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க? 15%. ஓகேங்களா? ரைட்டு. 3 வாட்டி செய்யணும். சரிங்களா? ஸோ அசலாக கூட பர்சன்டேஜை தாராளமாக பெருக்கலாம். இப்படி பெருக்கணும்னா 2 ஜீரோ கேன்சல் பண்ணணும். இங்கே 2 ஜீரோ இருக்குது, பண்ணிட்டேன். 100 கூட 15 பெருக்குனா 1500 அப்படின்னு வரும். இருங்க, இது கீழே என்னவோ இருக்குது, இதை அழிச்சு விட்டுடலாம். ஓகே, 1500ன்னு மொதல் வருஷம் வரும். நான் இப்போ என்ன பண்ணுறேன், மொதல் வருஷம் 1500 இங்கே எழுதிக்கிறேன். பட் 1500 எனக்கு தேவையில்லை. மொதல் வருஷம் என்ன வந்தாலும் நம்ம கன்சிடரே பண்ண போகிறதில்ல ஆன்சருக்கு. கரெக்டா? ரைட்டு. இப்போது இங்கே என்ன பண்ணலாம், அசலாக கூட இப்போ ரெண்டாவது வருஷம் போனோம்ல, இப்போதைக்கு அசல் வந்து 1500. அதாக கூட கொஸ்டினில் கொடுக்குற 15% பெருக்கணும். அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்கணும், 2 ஜீரோ கேன்சல் பண்ணணும், பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் என்னன்னா 15 கூட 15 பெருக்கணும். நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், 15 கூட எந்த நம்பர் பெருக்கினாலும் அது ரொம்ப ஈஸிங்க. இப்படி போட்டுருங்க. 15 கூட எந்த நம்பரை நீங்கள் பெருக்க போறீங்களோ அதுக்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டுருங்க, 150ன்னு வரும். இதை பாதியாக மாற்றிங்க. 15 கூட எந்த நம்பரை நீங்கள் பெருக்கிறீங்களோ அந்த நம்பருக்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டுட்டு அந்த நம்பர் பாதியாகணும். இப்போ நான் 15 கூட 15 தான் பெருக்க போகிறேன். அப்போ 15க்கு பதில் ஒரு ஜீரோ போட்டால் 150, 150 பாதியாக்குனா 75, அவ்வளோதான். கூட்டினா இதுதான் வந்து 15 கூட 15 பெருக்கிறது. சரிங்களா? 15 பெருக்கிறதுக்கான மெத்தேடு 5 2 மீதி 1 225ங்க. ஸோ இப்போ ரெண்டாவது வருஷம் 225ன்னு வருது. கரெக்டா? கரெக்ட். அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு ரெண்டாவது வருஷம் 225ன்னு போட்டுக்கிறேன். இப்போ இந்த 225ஓட 3 பெருக்கணும். உங்களுக்கு 3 பெருக்கணும்னா ஜஸ்ட் 3 முறை கூட்டணுங்க, வேற ஒன்றும் கிடையாது. 225 225 225 225ஐயும் 225ஐயும் கூட்டினா 450. 450ஓட 225 கூட்டினா 675. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. 675. மனசுலேயே கூட்டுங்க, கூட தான் சொல்கிறேன், பெருசாக இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் முடிச்சுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது வருஷம் முடிச்சுட்டா வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ எனக்கு ரெண்டாவது வருஷம் 225ன்னு வந்துச்சு. இதாக கூட நான் 15 பெருக்க போகிற கொஸ்டினில் கொடுக்குற பர்சன்டேஜ். அப்படி பெருக்குனா எனக்கு மூணாவது வருஷத்துக்கான விடை கிடைக்கும். கரெக்டாக புரியுதுங்களா? ரைட்டு. அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா 2 ஜீரோ கேன்சல் பண்ணும். ஆனால் இந்த இடத்துல 2 ஜீரோ இல்லை, ஒரு ஜீரோ கூட இல்லை. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், தாராளமாக 225 கூட 15 பெருக்கிடுங்க. பெருக்கி வரக்கூடிய விடையில் 0 இருந்தால் 0 கேன்சல் பண்ணுங்க. இல்லைன்னா எத்தனை இல்லையோ அத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கிறதா இருக்கும். சரிங்களா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நமக்கு 15 கூட எந்த நம்பரை பெருக்கினாலும் அதுக்கு ஷார்ட்கட் தெரியும். என்ன ஷார்ட்கட்டு? 15 கூட எந்த நம்பரை நீங்கள் பெருக்க போகிறீங்களோ அந்த நம்பருக்கு பக்கத்தில் ஒரு 0 போட்டுருங்க. அதாவது 225 பெருக்க போகிறேன், அந்த நம்பருக்கு பக்கத்தில் ஒரு 0 போட்டால் 2250ன்னு வரும். இதை பாதியாக மாற்றுங்க. 2250 பாதியாக மாற்றினா 1125ன்னு வரும். கரெக்டாக பாதியை தான் மாற்றிருக்கேன். கூட்டுங்க, 5 7 அதுக்கப்புறம் 3 3, கரெக்டாக 3375ன்னு வரும். சரிங்களா? 3375. 15 கூட 225 பெருக்குனா கரெக்டு. ஆனால் நமக்கு நல்லாவே தெரியும், இங்கே அசலாக கூட பர்சன்டேஜை பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணும். பட் அங்கே வந்து இல்லவே இல்லை. ஏன்னா 225 15 தான் இருந்துச்சு, 2 0 இல்லை. நம்ம என்ன பண்ணிக்கிட்டோம், அப்படியே பெருகிட்டோம். வரக்கூடிய விடியில மேபி 2 0 இருந்தால் 2 0 கேன்சல் பண்ணிடலாம், இல்லை 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கலாம்னு சொன்னேன். அப்போ இங்கே வந்து 0 வரல, ஏன்னா 3375ன்னு வருது. அப்போ 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். எப்படின்னா இப்படி இது பாருங்க, இது மொதல் ஸ்தானம், இது ரெண்டாவது ஸ்தானம். அப்போ 33.75 தான். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து மூணாவது வருஷத்துக்கு அப்படியே எடுத்துட்டு வாங்க. 33.75 இங்கே போடுங்க, 33.75, அவ்வளோதான். இப்போது ரெண்டாவது வருஷம் நமக்கு என்ன வந்துச்சு, 225. அதை மூணால பெருக்குந்தால 675ன்னு வந்துச்சா? அதுக்கு அடுத்தது மூணாவது வருஷம் 33 ரூபாய் 75 பைசான்னு வந்துச்சு. இதை கூட்டினா ஆன்சர், அவ்வளோதாங்க ஸ்டெப்பு. புரியுதுங்களா? பெருசுலாம் கிடையாது, கடகடன்னு போடலாம், கண்டிப்பாக போட முடியும். சரிங்களா? கூட்டுங்க, 5 7 புள்ளி. சரிங்களா? நெக்ஸ்ட்டு 5 கூட 3 கூட்டினா 8ன்னு வந்துடும், கரெக்டு. 7 கூட 3 கூட்டினா 10 100, 0 போட்டு மீதி 1 வழிங்க. அதுக்கப்புறம் 708 ரூபா 75 பைசா, 708 ரூபா 75 பைசாங்க. பாருங்க, அட்டகாசமாக வந்திருக்கு. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி, பர்ஃபெக்டாக வரும், 100% வரும். இப்போ தெளிவாக புரியுதுங்களா? இன்னும் ஒரு கொஷின் பார்த்துருவோம். இன்னும் ஒரு கொஷின் பாருங்க, இந்த கொஷின் பார்த்தலாம். இது அடுத்தது 2022 குரூப் 4லையும் 2020 டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டிருக்காங்க. 15% ஆண்டு வட்டியில் 3 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் 1134 ரூபாய். அப்படின்னா அதன் அசல் என்ன அப்படின்னு கேட்டாங்க. இப்போ அசல் தான் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப ஈஸி. இப்போ என்னன்னா ஆப்ஷனில் இங்கே பாருங்க, எல்லாமே நல்லா நீட்டாக கொடுத்துருக்காங்க. 16,000, 15,000, 14,000, 20,000. நான் எப்பவுமே ஒரு ஆப்ஷனை நான் செலக்ட் பண்ண போகிறேன்னா பெரிய நம்பர் எடுக்கவே மாட்டேன், ஏன்னா அது ஈஸியாக ஒமிட் பண்ணிடலாம். ஸோ பெரிய நம்பர் 20,000, அதை எடுக்க வேணாம். அதே மாதிரி சின்ன நம்பர் எடுக்க வேணாம், ஏன்னா நம்ம நடுவில் இருக்கிற நம்பரை செலக்ட் பண்ணால் தான் நம்ம என்ன பண்ண முடியும், அதை வச்சு பெரிய நம்பரை போகலாமா சின்ன நம்பர் போகலாமான்னு யூகிக்க முடியும். அதனால சின்ன நம்பரையும் எடுக்காதீங்க. அப்போது 16,000 எடுத்துங்க, 15,000 எடுத்துங்க, your choice. ஓகேங்களா? போன வீடியோ பார்த்தவங்களுக்கு புரியும் நான் ஆப்ஷனை ஏன் இப்படி செலக்ட் பண்ணுறேன்னு. ஸோ நான் என்ன பண்ணுறேன், 15,000 அல்லது 16,000 எது வேணாலும் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணலாம். நான் 16,000 எடுக்கிறேன். எது எடுத்தாலும் ஒரே மாதிரி தான் வரும், ஏன்னா 3 0 தான் ரெண்டுத்துலையுமே இருக்குது. ஸோ 16,000 எடுத்து ஒர்க் அவுட் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ அசல் இதான் எடுத்துக்கிறேன். இதாக கூட நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் 15% பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க, அதை எடுத்துக்கிறேன். இது எடுக்கணும்னா நம்ம என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு ஒர்க்கிங் என்ன பண்ணோம், அது பாருங்க, இதில் மேலே போய் எழுதிடலாமா? ஸோ இதில் வந்து இருங்க, இதை அழிச்சிடுறேன். ஸோ 3 வருஷம் கேட்டதால் முதல் ஆண்டு, ரெண்டாவது ஆண்டு, மூணாவது ஆண்டு. ஸோ ரெண்டாவது ஆண்டில் 3 பெருக்கணும், மூணாவது ஆண்டில் 1 பெருக்கணும். இதை ரெண்டுத்து மட்டும் தான் கூட்டணும். இதான் ரூலு. வாங்க அதே மாதிரி செய்வோம். இப்போ முதல் ஆண்டுக்கு போகலாமா? ஸோ 16,000 கூட 15%. அசலை நான் 16,000 ஆப்ஷனே எடுத்திருக்கேன். ஸோ இதாக கூட 15% பெருக்கிறேன். அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணோம், பண்ணியாச்சு. இப்போ அதுக்கு அடுத்ததாக வந்து 160 15ஆல் பெருக்கணும். 160 15ஆல் பெருக்கணும்னா உங்களுக்கு நான் போன கணக்கிலே சொன்னேன் அதே ஷார்ட்கட் தான். 15ஆல் எந்த நம்பரை பெருக்கினாலும் அந்த நம்பருக்கு பக்கத்தில் ஒரு 0 போட்டு அதை பாதியாக மாற்றிருங்க. 1600ன்னு வரும். 160 15ஆல் பெருக்கணும். ஸோ 160க்கு பக்கத்தில் ஒரு 0 போட்டால் 1600 மாறும். இதை பாதியாக்குனா 800ன்னு வரும். கரெக்டாக? இதை அப்படியே கூட்டினா முடிஞ்சிருச்சு. 0 0 4 இங்கே 1 2400 அப்படின்னு வரும். சரிங்களா? ஸோ முதல் ஆண்டு 2400 ரூபாய் வருது. இப்போ நம்ம அங்கே போய் எழுதிக்கலாம். பட் முதல் ஆண்டு நமக்கு யூஸ் கிடையாது, இருந்தாலும் நான் எழுதி வச்சுக்கிறேன் 2400 ரூபாய். இப்போ நான் ரெண்டாவது ஆண்டு போகணும். ரெண்டாவது ஆண்டு போகணும்னா இந்த 2400 கூட கொஷினில் கொடுக்குற 15% பெருக்கணும். அப்படி பெருக்கணும்னா 2 0 கேன்சல் பண்ணால் இருக்குது, பண்ணிட்டேன். இப்போ 24 கூட 15 பெருக்கணும். உங்களுக்கு 24 கூட 15 பெருக்க தெரியலன்னா 24க்கு பக்கத்தில் ஒரு 0 போட்டுருங்க. போட்டு இதை பாதியாக மாற்றுங்க. 120ன்னு வரும். கூட்டுங்க, முடிஞ்சிருச்சு. 0 4 5 6 3 360 அப்படின்னு வரும். ஸோ நான் ரெண்டாவது வருஷம் 360ன்னு வருது. இந்த இடத்துல நான் என்ன பண்ணுறேன், ரெண்டாவது வருஷம் 360 எழுதிக்கிறேன். ஸோ இந்த 360 கூட நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா 3ஆல் பெருக்கணும். 360 உங்களுக்கு 3ஆல் பெருக்க தெரியலன்னா ஜஸ்ட் 360 360 720. 720 கூட ஒரு 360 கூட்டினா 1080. அவ்வளோதான். மனசுலேயே கூட்டுங்க, 1080 அப்படின்னு வரும். சரிங்களா? ஸோ நான் இங்கேயே 3ஆல் பெருக்கிட்டேன். ஓகேவா? ஸோ செகண்ட் இயர் முடிச்சாச்சு. இப்போ தேர்ட் இயருக்கு போயிட்டுனா முடிஞ்சிடுச்சு. தேர்ட் இயர் போகலாமா? வாங்கோ தேர்ட் இயருக்கு போகலாம். ஸோ 360 கூட கொஷினில் கொடுக்குற 15% பெருக்கிறேன். அசலாக கூட பர்சன்டேஜை பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணோம், ஆனால் ஒரு 0 தான் இருக்குது. ஓகே, பிரச்சனை இல்லை. இப்போ 36 கூட 15 பெருக்குன்னா முடிஞ்சிருச்சு. அதாவது அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணோம், ஆனால் ஒரு 0 தான் இருக்குது. ஓகே, 36 கூட 15 பெருக்கிடுங்க. பெருக்கி வரக்கூடிய விடையில மேபி ஒரு 0 இருந்தால் ஒரு 0 கேன்சல் பண்ணி விட்டுருங்க. இல்லைன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுங்க. சரிங்களா? ஏன்னா ஒரு 0 அடிச்சிட்டல, அதுக்காக சொல்கிறேன். இப்போ 36 கூட 15 பெருக்கணும். 36 கூட உங்களுக்கு 15 பெருக்க தெரியலன்னா 36 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15ஆல் பெருக்கிறதுக்கு ஷார்ட்கட் சொல்கிறேன். 36க்கு பக்கத்தில் ஒரு 0 போட்டுருங்க, 360ன்னு வரும். இதை பாதியாகுங்க, 180ன்னு வரும். இதை கூட்டுங்க, 540ன்னு வரும். அவ்வளோதாங்க, அம்பிடுதான். அப்போ மூணாவது வருஷம் 540ன்னு வருது. ஆக்சுவலி நான் என்ன சொல்லியிருந்தேன், ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 360 கூட 15 பெருக்கும் போது 2 0 கேன்சல் பண்ணோம், ஒரு 0 தான் நம்ம கேன்சல் பண்ணிட்டோம். ஜஸ்ட் 36 15 பெருக்கிட்டோம். பெருக்கி வரக்கூடிய விடையில மேபி ஒரு 0 இருந்தால் கேன்சல் பண்ணுங்க, இல்லைன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைங்கன்னு சொன்னேன். பட் இங்கே ஒரு 0 இருக்கிறதால கேன்சல் பண்ணிட்டேன். அப்போ மூணாவது வருஷம் வெறும் 54 ரூபாய். அதை அப்படியே இங்கே எழுதுங்க 54. இதை கூட்டின ஆன்சருங்க. ரெண்டாவது வருஷம் 360 வந்துச்சு, அதை 3ஆல் பெருக்கும் போது 1080ன்னு வருது. மூணாவது வருஷம் 54ன்னு வருது. கூட்டுங்க 4 ஒரு 13, 13 தானே வரும். ஆமாம், 13 தான் வரும். 13 மீதி 1, இங்கே 1 1, 1134ங்க. இங்கே போய் பாருங்களேன், 1134 பர்ஃபெக்டாக வந்திருக்கும். இந்த பாருங்க, அட்டகாசமாக இருக்குது. பட் இது பெரிய ஸ்டெப்லாம் கிடையாது. ஜஸ்ட்டு நான் எனக்கு 15 வாய்ப்பாடு பெருக்க தெரியாதவங்களுக்கு நான் இப்படி போட்டுட்டு வந்தேன். உங்களுக்கு 15 வாய்ப்பாடு மனசுலேயே போட்டிங்கன்னா 3 ஸ்டெப்பு தான் ஆன்சர். சரிங்களா? கடகடன்னு போட்டுடலாம், புரியும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் சம் தரேன். 2025 குரூப் 1ல் கேட்டிருக்காங்க. 3 ஆண்டுகள் கணக்கிட்டால் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் 183 ரூபாய். அப்போ 5% வட்டி வீதத்தில் கிடைத்தால் அசலின் மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ பாருங்க, தனி வட்டிக்கு கூட்டு வட்டிக்கு இடையே உள்ள வித்தியாசம் 183 ரூபான்னு சொல்லிட்டாங்க. பர்சன்டேஜ் 5ன்னு சொல்லிட்டாங்க. 3 ஆண்டுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆப்ஷன் எடுங்க. 18,000, 8,000, 24,000, 30,000. 8,000 சின்ன நம்பர் எடுக்காதீங்க. அதே மாதிரி 30,000 பெரிய நம்பர் எடுக்காதீங்க. பிட்வீனில் 18,000 எடுத்து ட்ரை பண்ணுங்க, இல்லைன்னா 24,000 எடுத்து ட்ரை பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஏதாவது ஒரு நம்பர் எடுத்து ட்ரை பண்ணாவே உங்களுக்கு ஒரு கிளியர் கட்டாக புரியும், எதெல்லாம் ஒமிட் பண்ணலாம், எதெல்லாம் வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம்னு. சரிங்களா? புரியுதுங்களா? போடுங்க. ஸோ புரியுதுங்களா? கண்டிப்பாக புரியும் அப்படின்னு நம்புறேன். 5 கொஸ்டினில் முடிச்சிட்டேன், போதும். ஏன்னா வந்து தனி வட்டிக்கு கூட்டு வட்டிக்கு இடையே உள்ள வித்தியாசத்தில் 2 வருஷம் தான் அடிக்கடி கேட்குறாங்க, இல்லைன்னா மடங்கு கேட்குறாங்க. இது வரைக்குமே 3 வருஷத்தில் கேட்கல. ஆனால் 2024, 2022, இந்த 2024, 2022 குரூப் 4ல் கேட்டாங்க. 2025 குரூப் 1ல் கேட்டிருக்காங்க. ஸோ அப்படின்னும் போது கண்டிப்பாக நமக்கு என்ன பண்ணலாம், ஒரு வேளை குரூப் 2ல் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம ஒர்க் அவுட் பண்ணியாச்சு, போதும். சரிங்களா? ஸோ இதோட வந்து பார்த்தோம்னா ஒரு கொஷின் கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். ஒன்று தனி வட்டியில் மடங்குலேருந்து கேட்கணும், இல்லைன்னா தனி வட்டிக்கு கூட்டு வட்டிக்கு இடையே உள்ள வித்தியாசத்தில் 2 வருஷமோ 3 வருஷமோ கேட்கணும். ஆனால் கண்டிப்பாக இந்த 2 தலைப்புலேருந்து, இந்த 2 டாப்பிக்லேருந்து, சப்டைட்டிலேருந்து ஏதோ ஒன்று, ஓகேவா, இந்த 2 டைப்லேருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் வரக்கூடிய குரூப் 2ல் கேட்பாங்க. ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.